ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது தனது இன்னொரு வீடான துலாத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் ஆட்சி பீடம் ஏறுவது மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு சூழல். ராசியில் குரு பகவான் இருக்கார். ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான், பதினொன்றில் ராகு. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பராக இருக்குங்க. ராசியில் குரு இருக்கார். கௌரவ புகழ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள், சூழல்கள் ஏற்படும். பத்தாக்குறைக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அது அவருடைய இன்னொரு வீடு, ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இந்த கலைத்துறையில் இருக்காங்க பார்த்தீங்களா, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் சினிமா நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், மியூசிக், வாய்ப்பாட்டு, டான்சர், ஃபைட்டர், எடிட்டர், இப்படி ஃபைனான்சியர், இப்போ சினிமா சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட பிரிவில் பணியாற்றக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் இந்த வாரம் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது.
அது மட்டும் இல்லைங்க, இந்த இன்டீரியர் டெக்கரேஷன்னு சொல்லுவாங்க. வீட்டை அலங்காரம் செய்பவர்கள் மாடுலர் கிச்சன் பண்ணுறாங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கலை நயம் மிக்க ஒரு வீடாக மாற்றுறாங்க. இப்போ நிறைய ஆர்டிஸ்ட்டுகள் நிறைய இருக்காங்க. க க கலை நிபுணர்கள், கலை கலைத்துவ கலையில் வந்து பல விஷயங்களை நிபுணத்துவம் பெற்றவங்க இருக்காங்க. சினிமா மட்டுமல்ல, தொலைக்காட்சி மட்டுமல்ல, ம நிறைய விஷயங்கள். அது மா இப்படி அன்பர்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால, செவ்வாய் இல்லையா, அவர் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறதால வழக்கத்தை விட ஒரு மாறாக ஒரு வாக்கில் ஒரு ஸ்பீடு இருக்கும். வழக்கமாக சாதுரியமாக பேசுவீங்க, சா சாதிப்பீங்க. இப்போ பார்த்தா தடாலடியாக பேசி எதாவது பிரச்சனை வந்தாலும் வரலாம். அது நல்லதாகவும் நடக்கலாம், சொல்ல முடியாது. பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. அதனால் இருந்தாலும் செவ்வாய் வந்து ஸ்பீடு இல்லையா, நிதானித்து பேசுபவர் அல்ல செவ்வாய். ஸ்பீடாக எடுத்த உடனே இப்போ டபுள் டபுள் டபுள்னு பொறிஞ்சு தள்ளக்கூடியவர். அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மற்றபடி நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் பிரச்சனைகள் வரலாம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். பிள்ளைகளுடைய கல்வி, படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் முடியும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். அதாவது வீடு வாடகை, இது மாதிரி ஷாப்பிங் ஷாப்பு இதெல்லாம் ரெண்ட்டு விட்ருப்பீங்க, அது டோர் போயிடுச்சு, அப்புறம் ஃப்ளோர் போயிடுச்சு, ஷட்ரு போயிடுச்சு, மாற்றி கொடுங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் மாற்றி கொடுக்கணும். இப்படி இது வந்து செலவு, இது சுப செலவு. வண்டி வாகனங்கள் இருக்கும், சவாரி அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி கடைசியில் பார்த்தா பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்பட்டு பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி சுகஸ்தானம் கெடுகிறது. உங்களுக்கு சுகம் கெடுகிறது அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு மெயின்டென்ஸ் செலவுன்னு ஒன்று இருக்கும். வீட்டுக்கு மெயின்டென்ஸ் செலவுன்னு ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவை வச்சுருப்பீங்க. நீங்கள் ஒரே வாரத்தில் காலி பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். ஷட்ரு போயிடுச்சு, வீட்டுக்கு வந்து ஃப்ளோர் போயிடுச்சு, எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணணும், ஒயர் வாங்கணும், ரிப்பேர் பண்ணி இது பண்ணணும், இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், குழா உடஞ்சிடுச்சு, இது போல் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். நீங்கள் எது ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், எச்சரிக்கையாக இருங்கள். ஐந்தாம் இடத்து அதிபதி ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புதன் உச்ச நிலை பெறுகிறார். அது மட்டும் இல்லை, குரு பார்வையில் இருக்கார். அப்போ இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. படிக்கிற பிள்ளைங்க சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், கணக்கர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம், சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கும். அது மட்டும் இல்லை, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது, சூப்பராக இருப்பீங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா சந்தோஷம்தான். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சிறப்பான ஒரு நிலை. மற்றபடி ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும், இப்படி சொல்லலாம். ஏழாம் இடம் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். நண்பர்களால் ஆதாயம் பிறக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவ அது வந்து பெரிய பேருதவியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆதலால் தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் அதாவது ரொம்ப சிறந்து விளங்க போகிறீங்க. உத்தியோகத்தில் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். ப்ரமோஷன், அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை தரும். தொழிலில் ஒரு அசாதாரணமான, அதாவது பெரிய லெவலில் சிம்பிளாக நீங்கள் வேலை பார்ப்பீங்க, பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க, ரெட்டிப்பு வருமானம் வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார். பத்தாம் இடத்தை அதிபதி பத்தில் வக்ரம் பெற்றாலும் உங்களை இப்போ இந்த நிலை என்ன அப்படின்னாக்கா அதிக உழைப்பு இருக்குங்க. பத்தாம் இடத்துல பத்து குடையவன் இருக்கிறது சிறப்பு. ஆனால் வக்ரமாக இருக்கிறதால அதிக உழைப்பு இருக்குது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ எதையுமே வந்து நீங்கள் போராடி ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதிக உழைப்பு தேவைப்படுகிறது.
திருவருளும் குருவருளும் நிறைந்து இருக்க இருப்பதால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் க அளவு கடந்த சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், ராகு பகவான் பதினொன்றில் இருக்கார். சூப்பர். பதினொன்றில் ராகு இருக்கு, கொடுத்து வைக்கணும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்றபடி இந்த பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால உங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கும், லட்சுமி கடாட்சம் இருக்கும், எல்லாம் இருக்குது. ஆனால் பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குறதால டென்ஷன் இருக்கும், தூங்க மாட்டீங்க, வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. மற்றபடி அற்புதமான ஒரு வாரம். இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.